இந்த நாள் இனிய நாள். இன்று மார்ச் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. இது இந்த வருடத்தின் எழுபத்தி எட்டாவது நாளாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இதே நாளில் மகாத்மா காந்தியடிகள் ஒத்துழையாமை இயக்கத்தை மிக தீவிரமாக செயல்படுத்திய காரணத்தினால் பிரிட்டிஷ் அரசாங்கம் அவர் மீது விதிகளை மீறிய செயல் என்று குற்றம் சாட்டி ஆறு ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனையை விதித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தாம் ஆண்டு இதே நாளில் அலெக்சி லியோனோவ் என்ற சோவியத் ரஷ்யாவின் விண்வெளி வீரர் பூமியின் சுற்றுப்பாதையில் ராக்கெட்டில் நுழைந்து தனது விண்கலத்திலிருந்து வெளியேறி விண்வெளியில் நடந்த முதல் மனிதர் என்ற பெருமையை பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இதே நாளில் உலகின் மிகப்பெரிய கலைப்பொருட்கள் கொள்ளை ஒன்று நிகழ்த்தப்பட்டது. அமெரிக்காவின் பாஸ்டன் நகரிலுள்ள இசபெல்லா அருங்காட்சியகத்திலிருந்து போலீஸ் அதிகாரிகள் போல் வேடமிட்ட இரண்டு பேர் சுமார் இருநூறு மில்லியன் டாலர் மதிப்புடைய பதிமூணு தலைசிறந்த கலைப்படைப்புகளை திருடிச் சென்றனர். இந்த கொள்ளைச் சம்பவ வழக்கு இதுவரை தீர்க்கப்படாத ஒரு மர்மமாகவே இருந்து வருகிறது. இன்றைய சிந்தனை: நேரமும் வாய்ப்பும் எல்லோருக்கும் எப்பொழுதும் இருந்து கொண்டேதான் இருக்கின்றது. ஆனால் முயற்சி எடுப்பவர்கள் மட்டுமே வாழ்க்கையில் தாங்கள் நினைத்ததை அடைகின்றனர். ஜேம்ஸ் ஆலன். நம் வாழ்வில் எல்லாம் ஒரு நாள் மாறும். ஆனால் எதுவுமே ஒரே நாளில் மாறிவிடாது. அந்த ஒரு நாள் மாறும் என்ற நம்பிக்கையுடன் செயல்பட்டால் இந்த நாள் மட்டுமல்ல, வாழ்க்கையில் எல்லா நாளும் இனிய நாளாகும்.